வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அரபு நாட்டு வேலைக்காரி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அறையில் படுத்திருந்த தினகருக்கு உள்ளமெல்லாம் தித்திப்பு. 4 வருட இடைவெளிக்கு பிறகு முதலிரவு. வனிதா இன்று மதியம்தான் வீடு வந்து சேர்ந்திருந்தாள். 8-10 வயது ராமு கோமு குழந்தைகளுடன் கார் எடுத்துக்கொண்டு சென்று சென்னை விமான நிலையத்தில் இருந்து அவளை அழைத்து வந்தான். அவளுக்கு துபாயில் வேலை. கை நிறைய பணம், குழந்தைகளுக்கு விதவிதமான துணிமணிகள், விளையாட்டுப் பொருட்கள், தின்பண்டங்கள், கணவனுக்கும் பேண்ட் சட்டைகள் வாங்கி வந்திருந்தாள். 4 வருட ஏக்கம். மணி 10க்கு மேலாகியும் பிள்ளைகள் தூக்கம் பிடிக்காமல் அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு அடுத்த அறையில் படுத்திருக்கிறார்கள். அவர்கள் தூங்கிய பிறகு இவள் கணவனிடம் வர வேண்டும். அவர்கள் எப்போது தூங்குவார்களோ தெரியாது. ஆனாலும் அவர்களின் தொண தொணப்பு பேச்சு முடிந்துவிட்டது. சீக்கிரம் தூங்க வேண்டும், தூக்கம் வந்துவிடும். 10 சதுரத்திற்கு வீடு, கட்டில், மெத்தை, தொலைக்காட்சி பெட்டி, தொலைபேசி இத்தியாதி என்று பணக்காரத்தனமான வாழ்க்கை. தினகர் நினைத்து கூட பார்க்காத ஒன்று. அவன் செய்த விவசாய கூலி வேலையில் இதெல்லாம் சத்தியமாய் முடியாது. எல்லாம் உருவாக்கியது வனிதா. தினகர் வனிதா பெரிய படிப்பாளிகள் இல்லை. 10, 8ஆம் வகுப்புகள். உறவு முறை காலா காலத்தில் முடிச்சு போட கட்டிய மனைவிக்கு கஞ்சி ஊற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் தினகர் விவசாய கூலியாக வேலையை தொடங்கி குடும்பத்தை காப்பாற்றினான். ராமு கோமுவை பெற்ற வனிதா குடும்ப பெண்ணாக இருந்தாள். சின்னவனுக்கு 4 வயதாகும் போதுதான் அதிர்ஷ்டம் அவள் வீடு தேடி வந்தது. பக்கத்து ஊர் பரமு தினகருடன் படித்தவன், பால்ய நண்பன், துபாயில் இருந்து வந்தான். நண்பனை பார்க்க வந்த நண்பனுக்கு நண்பன் கூலி வேலை செய்வதும் 2 பிள்ளைகளை வைத்து கொண்டு கஷ்டப்படுவதும் புரிந்தது. இருவரும் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது, தினகர், ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கிறியா? பரமு கேட்டான். என்ன? இவன் ஏறிட்டான். துபாயில எனக்கு தெரிஞ்ச பெரிய பணக்கார குடும்பம், ரொம்ப நல்லவங்க. வீட்டு வேலை, குழந்தைகளை பராமரிக்க ஒரு நல்ல பெண்ணா வேணும்னு என்கிட்ட கேட்டாங்க. இந்தியாவில் அப்படிப்பட்ட பெண்ணா இருந்தா சொல்லு, விசா கொடுத்து அழைச்சுக்கிறோம், நல்ல சம்பளம் தரோம்னு சொன்னாங்க. எனக்கு உன் மனைவி அந்த வீட்டுக்கு சரியா இருப்பாங்கன்னு தோணுது. என்ன சொல்ற, அனுப்பலாமா? ஆனா எனக்கு உன் மனைவிக்கு துணையா இருக்க முடியாது. எனக்கு தொலை தூரத்துல வேலை, இவங்களை கொண்டு விட்டதும் என் வேலை முடிஞ்சது சொன்னான். தினகருக்கு சுவாரஸ்யம் இல்லை. பார்க்கலாம். பட்டும் படாமல் தலையாட்டினான். என்ன தலையாட்டுற, சரியா சொல், விருப்பமா விருப்பம் இல்லையா? கராராய் கேட்டான். மனைவியை வெளிநாட்டுல சம்பாதிக்க விட்டுட்டு நாம எப்படி இங்க நிம்மதியா இருக்கிறது, கஷ்டப்படுறது என்றான். அது ஒன்னும் பெரிய பிரச்சனையே இல்ல. மனசு இருந்தா மார்க்கம் உண்டு. நல்லா யோசனை பண்ணி சொல்லு. நான் கிளம்புறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணி கையோட கொண்டு போறேன் சொன்னான். அதற்கப்புறம் அவர்கள் இதை பற்றி பேசாமல் வேறு சிறிது நேரத்தில் கலைந்தார்கள். தினகர் அவனை கொஞ்ச தூரம் வழி அனுப்பி வைத்துவிட்டு திரும்ப வீட்டிற்குள் வந்தான். என்ன யோசிச்சீங்க? காத்திருந்த வனிதா நுழைந்ததும் கேட்டாள். உன்னை வெளிநாட்டுல விட்டுட்டு நாங்க இங்க குப்பை கொட்டுறதாவது? அதெல்லாம் நடக்காத விஷயம். இவன் நண்பனிடம் சொன்ன பதிலையே திரும்ப மனைவியிடம் சொன்னான். ஏங்க நடக்காது? இதே வேலைதான். எங்க ஊர்ல என் தோழி ஒருத்தி போயிருக்கா. 2 வருஷத்துல குடும்பம் மாடி வீடு கட்டி வசதி ஆயிடுச்சு என்றாள். தினகர் மௌனமாக இருந்தான். நீங்க மனசு வச்சா நாமும் அப்படி ஆகிடலாம்னு தோணுது. எனக்கு என்னமோ இந்த வாய்ப்பை நழுவ விட்டா வலிய வர லட்சுமிய விரட்டி அடிக்கிறதா படுது. தன் மனதில் பட்டதை சொன்னாள். சம்பந்தப்பட்டவளே சம்மதிக்கிறாள், விருப்பப்படுகிறாள். ஆளை அனுப்பிவிட்டு விட்டு பிள்ளைகளை வைத்து கொண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நாமும் ஏன் அப்படியாக கூடாது? தினகருக்கு மனசு புரண்டு ஓடியது. தீவிர யோசனைக்கு பிறகு சரி என்று சம்மதித்தான். ஏற்பாடு பண்ணுங்க. வனிதா முகத்தில் சந்தோஷக்களை. தினகர் நண்பனிடம் விஷயத்தை கூறினான். அதோடு பணம் புரட்ட முடியாத கஷ்டத்தையும் சொன்னான். அந்த கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன் தைரியம் சொன்ன பரமு உடனே தொலைபேசியில் துபாய்க்கு தொடர்பு கொண்டான். விசாவும் பணமும் அனுப்பினால் தான் கையோடு அழைத்து வருவதாக செய்தி சொன்னான். சரி என்று அங்கே இருந்து பச்சை கொடி அசைந்தது. திண்ணையில் சமைந்த பெண்ணிற்கு திடுக்கென்று திருமணம் முடிந்ததைப் போல வனிதா ஒரே மாதத்தில் பறந்துவிட்டாள். முதல் மாதம் 10,000 அனுப்பினாள். அடுத்த மாதம் 20, அடுத்த 6 மாதம் கழித்து பிளாட் வாங்க சொல்லி 1 லட்சம், அடுத்து வீடு கட்ட சொல்லி பணம். 2 வருடங்களில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் கொஞ்சம் சொத்து, எல்லா வசதிகளோடு குடும்பம் உயர்ந்து விட்டது. தோ திரும்பி வந்திருக்கிறாள்.
தினகரின் நினைவு கலைய வனிதா மெல்ல அறைக்குள் வந்து கதவை சத்தம் போடாமல் சாத்தி இவன் அருகில் வந்து கட்டிலில் அமர்ந்தாள். மணி சுவர் கடிகாரத்தில் 12:30 காட்டியது. என்ன வனிதா? தாபமா ஏறிட்டான். நமக்குள்ள கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இருக்கு. சொல்லு. நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது. எனக்கு எதையும் தாங்கும் இதயம் இருக்கு. சொல்லுமா. துபாயில எனக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. வேடிக்கை வேணாம், விஷயத்த சொல்லு. நான் சொல்றது உண்மை. தினகர் இப்போது அதிர்ந்து அவளை பார்த்தான். வனிதா தொடர்ந்தாள். எனக்கு முதல் 6 மாசம் எந்த பிரச்சனையும் தொந்தரவும் இல்லை. அப்புறம்தான் கஷ்டம். முதலாளிக்கு என் மேல கண். அவர் மட்டும் இல்லாம அவருக்கு 2 வயசு பிள்ளைங்க, அவனுங்களுக்கும் என் மேல ஆசை. வீட்டுல உள்ள பொம்மநாட்டிகளுக்கு தெரியாம ஆள் ஆளுக்கு வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒத்து போனா ஆபத்து. 4 பேரும் கொத்தி குதறிடுவாங்க. சின்ன பின்னம். அது மட்டும் இல்ல, அங்க கள்ள தொடர்புக்கு கடுமையான தண்டனை. பொழைக்க வந்த நம்ம காட்டி கொடுத்துட்டு அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எந்தவித சேதாரமும் இல்லாம எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சேன். அப்போ அங்க டிரைவரா வேலை பார்க்குற சிலோன்காரர்கிட்ட என் நிலைமைய சொன்னேன். அதுக்கு அவர் வேலை செய்யற வீட்டுக்குள்ளேயே தங்கறது பெரிய பிரச்சனை. ராத்திரி தூங்க கூட விடாம கண்ட நேரத்திலையும் எழுப்பி 24 மணி நேரமும் வேலை வாங்குவாங்க. அடுத்த ஆம்பளைங்க கிட்ட இந்த தொந்தரவுன்னு சொன்னார். தப்பிக்க என்ன வழி சொல்லுங்கன்னு கேட்டேன். வழி இருக்கு வனிதா, அதுக்கு நீ மனசு வைக்கணும்னு சொன்னார். என்னன்னு ஏறிட்டேன். நீ இங்க ஒரு கல்யாணம் கட்டி ஆம்பளை துணையோட இருந்தா ஒருத்தனும் நெருங்க மாட்டான்னு வெடிகுண்ட வீசினார். சார் அலறினேன். அலறாதம்மா, நெசம். உன்னை இந்த மாதிரி வேலைக்கு வர்றவங்க ஒத்து போறாங்க, இல்ல இப்படி பண்றாங்க. எந்த பொண்ணும் ஆம்பளை துணையோட இருந்தா அடுத்தவங்க நெருங்க மாட்டாங்கங்கிறது மனோ தத்துவ உண்மை. அதை அடிப்படையா வச்சு இப்படி பண்றாங்க. அதுக்கு ஏன் கல்யாணம்? ஆண் பெண் நட்பா சேர்ந்து வாழக்கூடாதான்னு கேட்கலாம். இங்க ஆம்பளை பொம்பளை திருமணம் இல்லாம சேர்ந்து வாழறது சட்டப்படி தப்பு, கடுமையான தண்டனைன்னு சொன்னார். எனக்கு உடம்பு வெல வெலத்து ஆடிப்போச்சு. பரிதாபமாக அவரை பார்த்தேன். உனக்கு விருப்பம்னா நாம அப்படி வாழலாம்னு அடுத்த இடியை இறக்கினார். ஐயோன்னு காதை பொத்திக்கிட்டு கத்துன. அந்த ஆள் அசரல. இந்த போர் வனிதா, நாம புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு இங்க பொழைக்க வந்த தனி கட்டைங்க. இங்க நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நாம தான் சமாளிக்கணும், தவிர்க்க முடியாதது. இவனுங்க தொந்தரவு கஷ்டங்களுக்காக நாம இந்தியா திரும்பி சொந்த ஊர் போனா நமக்கு நஷ்டம் கஷ்டம். தவிர்க்க நாம போராடியே வாழணும். அதுக்கு இந்த வழியை தவிர வேற வழி இல்லைன்னு நிறுத்தினார்.
புருஷன் தொல்லை தாங்காம ஆடி ஓடி ஓய்வெடுக்க அக்கா வீட்டுக்கு போனா அவ இவளை தூக்கி தன் புருஷங்கிட்ட போட்ட கதையா நாம கஷ்டத்தை சொன்னா இவன் நம்ம வளைச்சு குடும்பம் நடத்த அழைக்கிறானே. பார்த்தேன், அந்த ஆள் என் மனச படிச்சது போல, நீ நினைக்கிறது தப்பு வனிதா, நம்ம கஷ்டம் தீரவே இந்த யோசனை. அடுத்து இங்க நடக்கிறது நாம சொன்னாலொழிய ஊருக்கு தெரியாது. அது நமக்கு பெரிய ஒரு பலம். அப்புறம் இங்க கல்யாணம் கட்டி ஒன்னா வாழும்போது உணர்ச்சி வசப்பட வாய்ப்புண்டு. செக்ஸ் ஒரு பிரச்சனையா இருக்கும்னு நீ நினைக்கலாம், நியாயம். கட்டுப்பாடா இருக்க பழகிட்டா பிரச்சனை தீர்ந்தது. அதையும் மீறி தேவைன்னா யார் தொட்டாலும் காசுன்னு நமக்குள்ள ஒரு முறை ஏற்படுத்தி கொண்டால் அதிகம் போகாது முடித்தார். எனக்கு அந்த ஆள் சொன்ன நீதி நியாயங்கள் தெளிவாக தெரிந்தது. பெண் எங்கு சென்றாலும் செக்ஸ் பிரச்சனை புரிந்தது. கண்டவர்கள் கைப்பட்டு காக்கை புண்ணாய் சிதைவதை விட இப்படி ஒருத்தனிடமிருந்து வாழ்வது நல்லதுன்னு தோன்றியது. சரின்னு ஒப்புக்கொண்டேன். அடுத்து கொஞ்ச நாளில் எங்கள் திருமணம் முடிந்தது. தனி குடித்தனம். இப்போ அவரும் தன் சொந்த ஊருக்கு போயிருக்கார். நாங்கள் 2 பேரும் சேர்ந்தே லீவு போட்டு புறப்பட்டோம். நிறுத்தினாள். தினகருக்கு அதிர்ச்சியின் உச்சில் உம் கொட்ட திராணி இல்லை. சிறிது நேரம் கழித்து, நீங்க 2 பேரும் நெச கணவன் மனைவி ஆகியாச்சா? மெல்ல கேட்டான். குரல் கிணற்றுக்குள்ளிருந்து வருவது போல ஒலித்தது. ஆ, எத்தனையோ தடவை, வனிதா அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். எவரோ ஓங்கி நெஞ்சில் மிதித்த வலி தினகருக்கு. எந்த துணிச்சல்ல இங்க வந்த? ஆத்திரத்தில் வெடித்தான். ஆவேசம் அடக்கி குரலை உயர்த்தாம பொறுமையா கேளுங்க, புள்ளைங்க முழிச்சா தொந்தரவு என்ற வனிதா, ஏன், என்ன விஷயம்? அமைதியாக கேட்டாள். நீ இந்தியா வந்திருக்க கூடாது, இந்த அறைக்குள்ள நுழைஞ்சிருக்க கூடாது. நீங்க நல்லா யோசனை பண்ணித்தான் பேசுறீங்களா? இதுல என்ன யோசனை? இங்க இருக்கிற எல்லா சொத்துக்கும் நான் சொந்தக்காரி. ஓஹோ, அந்த அகங்காரமா? எனக்கு தேவையில்ல. புள்ளைங்க வேணாம், விவாகரத்து தாராளமா வாங்கிக்கலாம். நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. என் வாழ்க்கை இங்க நமக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் நான் சொல்லித்தான் உங்களுக்கே தெரியும். நான் உண்மையான மனைவியாய் உங்ககிட்ட வாழணுங்கிறதுக்காகத்தான் விஷயத்த சொன்னேன். விவாகரத்து நம்ம பிள்ளைங்க மனச பாதிக்கும். அது அவங்க எதிர்காலத்தை கூட குலைக்கலாம். மூடி மறைச்சு வாழ்ந்தால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்ல. உன் நல்ல மனசுக்கு நன்றி, ஆனா அருவருப்பு என் மனச பாதிக்கும். கால வெள்ளம் அதை மாத்தும். ஓகே, இந்த 4 வருஷத்துல நீங்க யோகியமா இருந்திருக்கீங்களா? சாமி சத்தியமா நான் தப்பு செய்யல.
நம்புறேன். என்ன மன்னிக்க உங்களுக்கு மனசு இல்லையா? இல்ல. சட்டென்று எடுத்தெறிந்தாற் போல சொல்ல வாய் வரவில்லை தினகருக்கு. மௌனமாக இருந்தான். வனிதா தொடர்ந்தாள். இன்னைக்கும் இது ஆண் ஆதிக்கமுள்ள உலகம்ங்க. எத்தனையோ ஆம்பளைங்க மனைவி இல்லாத மத்தவளை தொட்டுட்டு வீட்டுக்குள்ள நுழையறாங்க. பொம்மநாட்டி அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிறா. அந்த பெரிய மனசுத்தனம் இன்னும் ஆம்பளைங்களுக்கு வரல. ஆம்பளைக்கு அருவருப்புன்னா பொண்டாட்டிக்கும் அருவருப்பாத்தானே இருக்கும். காரணம், நாம எல்லாரும் மனுஷ ஜாதி. நான் என் செய்கையை நியாயப்படுத்தி மன்னிப்பு கோரலை. அது வழி இல்லாம தெரிஞ்சு நடந்த தப்பு. வம்பு வேண்டாம்னு நான் ஊர் திரும்ப விருப்பப்பட்டா விசா கொடுத்து விட்டவங்க விடுவாங்களா? பணத்தை வச்சுட்டு போ, இல்ல உழைச்சிட்டு போன்னு சொல்வாங்க. நம்ம சக்திக்கு பணம் திருப்ப முடியாது, உழைச்சிட்டு தான் திரும்பணும். எதிர்த்த பிறகு கஷ்டம் அதிகம் இருக்கும். நாளையும் யோசிச்சுதான் நான் அந்த ஏற்பாட்டுக்கு ஒத்துக்கிட்டேன். நல்ல மனைவி மனசுல கள்ளங்கபடம் இருக்கப்படாது சொல்லிட்டேன். ஏன் நீங்க என்னை மன்னிக்க கூடாது? நிறுத்தினாள். தினகர் நிதானித்தான். ஆண் புத்திசாலியோ இல்லை பெண் புத்திசாலியோ வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். மனதில் பட்டது. அதே சமயம் யார் புத்திசாலியாக இருந்தால் என்ன? அது புரண்டது. நல்ல கணவன் மனைவிக்குள் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. வனிதா கொட்டிவிட்டாள். ஏன் மன்னிக்க கூடாது? அருவருப்பு என்பது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்கள் பெரிய மனசுக்காரிகளாயிருக்கும் போது ஆணும் ஏன் அப்படி மாறக்கூடாது? சட்டென்று பிரிந்து விவாகரத்து பெற்று கூட்டை கலைத்து விடுவதென்பது சுலபம். ஆனால் பின் விளைவுகள், பிள்ளைகள், பிரிவு, மனசு அபாயம். தம்பதிகளின் சொந்த விருப்பு வெறுப்பு விவாகரத்து காரணமாக எத்தனை குழந்தைகள் அல்லாடுகின்றன. அவனுக்குள் யோசனைகள் விரிய நடுங்கினான். சிறிது நேரத்திற்கு பின், பிள்ளைங்களுக்காக மன்னிக்கிற, ஆனா மறக்க முடியாது. அடுத்து சம்பாத்தியம் போதும். வெளிநாட்டு உறவு வேலையெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடணும் தீர்மானமாக சொன்னான். பெரிய சுமை நீங்கிய உணர்வுடன் வனிதா நன்றிங்க என்று ஆனந்தம் கலங்க கணவனை கையெடுத்து கும்பிட்டாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.